மேல ஏறி வாரோம் அட ஒதுங்கி நில்லு, இப்படி வந்து நம்ம எல்லாருமே கெத்தா பாட்டு பாடுற மாதிரிதான் ஐசிசியோட டெஸ்ட் தரவரிசை பட்டியல்ல நம்ம இந்தியா வந்து நியூசிலாந்தை பின்னுக்கு தள்ளி ஃபர்ஸ்ட் பிளேஸ வந்து பிடிச்சிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் டெஸ்ட் சீரிஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு டெஸ்ட் சீரிஸை நம்ம 3-1 அப்படின்ற அடிப்படையில ஆல்ரெடி வந்து வின் பண்ணிட்டோம். ஆனா என்னதான் இந்த டெஸ்ட் சீரீஸ்ல வந்து நம்ம வின் பண்ணியிருந்தாலுமே கூட டெஸ்ட் தரவரிசையில வந்து நம்ம ரெண்டாவது இடத்துல தான் வந்து இருந்தோம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து நியூசிலாந்து தான் வந்து இருந்தாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம இந்தியாவோட வின்னிங் பர்சன்டேஜை விட நியூசிலாந்தோட வின்னிங் பர்சன்டேஜ் வந்து ரொம்பவே அதிகமா வந்துருந்துச்சு. அதனால அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருந்தாங்க. இதை வந்து பார்த்துட்டு நம்ம இந்திய cricket ரசிகர்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, எப்பா இப்படியே விட்டா நல்லா இருக்காது, எப்படியாவது நியூசிலாந்தை வந்து பின்னுக்கு தள்ளி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ வந்து பிடிக்கணும், அந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தாதான் நமக்கு வந்து சேஃபு. ஏன்னா அப்பதான் நம்ம WTC ஃபைனலுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம நம்ம வந்து குவாலிஃபை ஆக முடியும். அதனால எப்படியாவது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போதுதான் நம்ம இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ வந்து பிடிக்கிறதுக்கு ஆஸ்திரேலியா நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்குங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இப்ப சமீபத்துல வந்து டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்திருக்கு. இந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அசால்ட்டா வீழ்த்தி 172 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஆஸ்திரேலியா அபார வெற்றி அடைஞ்சனால நியூசிலாந்தோட வின்னிங் பர்சன்டேஜ் வந்து இந்தியாவோட கம்மியா வந்து வந்துருச்சு. அதனால இப்ப நியூசிலாந்து வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. நம்ம இந்தியா வந்து நியூசிலாந்தை பின்னுக்கு தள்ளி ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வந்து வந்துட்டோம். இதுதான் நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான நியூஸா வந்து இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு தான் cricket ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா நம்ம டெஸ்ட் Cricket ல வந்து நல்ல பொசிஷன்ல வந்து இருக்கோம், இப்ப இதே மாதிரி பொசிஷனை வந்து தக்க வச்சுக்கணும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இங்கிலாந்து கூட விளையாட போற 5வது டெஸ்ட் மேட்சை வந்து எப்படியாவது நம்ம வந்து வின் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம தான் டெஸ்ட் சீரிஸ் வந்து வின் பண்ணிட்டோம்ல, இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து வின் பண்ணா என்ன தோத்தா என்னன்னு சொல்லிட்டு அசால்ட்டாலாம் வந்து விளையாடக்கூடாது. நம்ம WTC ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து ரொம்ப முக்கியம். அப்ப நம்ம பாட்டுக்கு அந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து தோத்துட்டோம் அப்படின்னா நம்மளும் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால 5வது டெஸ்ட் மேட்சை எப்படியாவது வந்து வின் பண்ணி 4-1 அப்படின்ற அடிப்படையில வந்து இந்த டெஸ்ட் சீரீஸை நம்ம வின் பண்ணணும் அப்படின்றதுதான் எல்லாரோட ஆசையா வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை நம்ம வந்து தோத்ததுக்கே நிறைய cricket ரசிகர்கள் கழுவி கழுவி ஊத்திட்டு வந்தாங்க. என்னப்பா ஹோம் கிரவுண்ட்ல வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து நடக்குது, அப்படி இருக்கும்போது இந்த டெஸ்ட் மேட்சை நீங்க வந்து விட்டு கொடுக்கலாமா, அட்லீஸ்ட் வந்து டிராவாவது வந்து பண்ணிருக்கணும், ஆனா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து கம்பேக் கொடுத்து இப்ப சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. இதனால அடுத்து நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்படியாவது தர்மசாலால நடக்க போற இந்த டெஸ்ட் மேட்சை மட்டும், அடுத்து நடக்க போற 5வது டெஸ்ட் மேட்சை மட்டும் வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு கம்ஃபர்டபுளா ஃபர்ஸ்ட் பிளேஸ்லயே வந்திருக்கலாம். ஈஸியா WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிட்டு போயிட்டே இருப்போம். எல்லாரோட ஆசை என்னவா இருக்குன்னா, இவ்வளவு தடவை நம்ம WTC ஃபைனலுக்கு வந்து போவோம், ஆனா ஒவ்வொரு தடவையும் தோத்துட்டு வரோம். இந்த தடவை ஃபைனலுக்கு போறது மட்டும் இல்லாம நம்ம டெஸ்ட் சாம்பியனும் ஆகணும் அப்படின்றதுதான் நம்மளோட கனவா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தடவை என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.